தமிழ் பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக எங்க வந்துருக்கீங்க?
மட்டக்களப்பு கல்லடி.
கல்லடி எங்க வந்துருக்கீங்க?
கல்லடி எங்களோட வீட்டை வந்திருக்கோம் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக.
எதுக்காக வந்திருக்கீங்க? சர்ப்ரைஸ் பார்த்தாலே தெரியுது தானே, சர்ப்ரைஸ் பண்றதுக்காக. அப்ப யாருக்கு சர்ப்ரைஸ்?
தம்பிக்கு
தம்பிக்கு. என்னோட தம்பிக்கு இன்றைய தினம் எத்தனை பிறந்த நாள்?
நாலாவது பிறந்த நாள்.
நான்காவது பிறந்த நாள தம்பி இன்றைய தினம் கொண்டாட போறாரு எங்க மூலமாக. என்ன இப்ப நாங்கெல்லாம் போயிட்டு ஆளை சந்தோஷப்படுத்த போறோம்.
ம்
ஆள் எப்படி பார்த்தாரு. இப்ப ரினோட பிளான் தான், இப்ப ரினு தான் இப்ப தம்பிக்காக இந்த சர்ப்ரைஸை வந்து செய்ய போறாரு. என்ன சரி ஓகேங்க, பார்க்கலாம்.
ம்
நீங்க ஒரு கேக் ஒன்றும் அடுத்தது தம்பிக்கு வாங்கின கிஃப்ட் அந்த இருக்கு. நாங்க பிரிக்கும் போது பார்ப்பீங்க, ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. சரி ஓகேங்க. அப்ப இது போன்றவங்களுக்கும் நாங்க சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம்.
சைபர் எழுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஒன்று நூற்றி இருபத்தஞ்சு.
ஓகேங்க, வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க. டான்ஸ் ஆடணும். ஆ ஓ ஓ சரி வாங்களா.
ஓடியா ஆடாடி
ம் யாரா அது?
ஐயா ஐயா வாடா
ம் சரி, யாரு பாக்ஸ் தான் பாக்காரு. ஏதோ எதுக்கிட்ட வச்சா சரி.
ஐயா வாடா தேவி ஓடியா ஓடியா
என்ன பாக்ஸ்? ம் நோன்றாருப்பா.
தேவி ஓடியா
பாட்டு போடையா?
பாத்தியா? ஹாப்பி பர்த்டே டு you. படிக்க படிக்க. ம் இதே மட்டும் கொஞ்சம் இருக்க, இதே மட்டும் இதே மட்டும் போட்டுங்க.
ஓ
ஆ இதுங்களே எங்க அப்புறங்க கையில.
அவரு அள்ளி சாப்பிடணும் அவருக்கு.
ம்
அப்படித்தானே சாப்பிட பழக்கம்.
இந்தாங்க.
ம்
ஆ சரி சரி, அம்மா கொடுப்பாங்க. அதான்
ம் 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 இல்லைங்களா?
ம் பெரிய கூட்டம் என்னட்டு போயிட்டேன்.
ம் இல்லைங்க. என்ன
அவங்க மாமி தான் வந்துட்டு போயிட்டு
பெரிய கூட்டம் என்னட்டாய் எவ்வளோ ரெண்டு
வா.
இப்போ கொஞ்சம்
ஆ வந்து போயிட்டாங்கண்ணே.
ஆமாம்
ஆ ஆ சரி, இந்த மிக்கி கொடுங்க ப்ரைஸ் உண்டு.
இப்போ கொஞ்சம் மணிக்கு தான் போனேன்.
ம்
ம்
மாட்டேங்க. பிரிங்க
பிரிச்சு பாருங்க.
புரியுங்களா அவருக்கு? நீங்க பிரிங்க.
பிரிச்சு கொடுங்க. அந்த அந்த அந்த
ம்
பிரிச்சு ஓடுங்க.
ம் சார் அது ம் பைக் கொண்டு வந்துருக்கீங்க பாத்தீங்களா?
கை கொடுங்க.
ம்
சா கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க.
ம்
கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க.
மத்த பக்கம் மத்த பக்கம் மத்த பக்கம் அடுத்தது.
இப்படியா?
ஓடுதுனே. ஓடுதாவா? ஓடுதாவா? டேய், டேய்.
ம்.
கீழே வைக்க, கீழே வைக்க. கீழே வச்சா தான் ஆ, ரைட், கீழே வைக்க.
அது சுத்தணும்.
ரைட்ல போடுங்க.
சரி, யாருடா பா மிக்கிக்குள்ள? ஆ, என்ன ரியாக்ஷன் காணல? யாரு அது? ஆ, ம், அவரு போட போறாரா? அந்த ம், சரி.